பாமரனின் அன்பு வணக்கங்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அமுதமொழிகள் அந்த புக்கில் படித்த இன்னொரு கதை ஒன்று ஞாபகம் வந்துச்சு. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. முன்பு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சாது, ஒரு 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 பவர்ஃபுல்லான ஒரு சாது ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஊர் ஊராக போய் பிக்ஷை எடுத்துகிட்டு அவங்க வந்து அந்த தன்னுடைய தவம் செஞ்சுட்டே இருப்பாங்க. பெரிய பவர்ஃபுல்லான அவங்க வந்து ஒரு முனிவர்களாக திகழ்ந்தாங்க அந்த சமயத்தில். அப்படிப்பட்ட ஒரு சாது ஒரு ஊருக்கு போகிறாரு. ஒரு ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் நிறைய வீடுகள்லாம் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு மைதானம், ஒரு கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. யாருமே வந்து விளையாட வரவே இல்லை. குழந்தைங்க எல்லாமே வீட்டில் இருக்காங்க. அப்போ அவர் அங்கே போய் கேட்குறாரு, ஏன் இந்த மைதானம் வந்து இவ்வளோ அமைதியாக இருக்குது, இங்கே யாருமே விளையாட வரதில்லை அப்படிங்கிறப்ப அந்த ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க, அங்கே ஒரு கொளுத்து போன ஒரு பாம்பு ஒன்று இருக்குது. அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா எந்த குழந்தை போனாலும் கொத்தி விட்டுருது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அந்த பாம்பு வந்து ஊருக்குள்ளே வந்து ரொம்ப அட்டுழியம் பண்ணுது, ரொம்ப வந்து ஒரு மாதிரி கோவப்பட்டு அந்த பாம்போட செயல்கள் வந்து தாங்கவே முடியல. அதனால் யாருமே வந்து குழந்தைகளை வந்து வீட்டை விட்டு வெளியவே அனுப்புறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த மைதானத்துக்கு போய் ஒரு மந்திரம் சொல்கிறாரு. மந்திரம் சொன்ன உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த சீறி பாயிற அந்த கோபம் மிக்க அந்த பாம்பு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா அப்படி சர்ப்பமாக அடங்கி அவர் காலில் வந்து விழுந்துருது. விழுந்து வணங்குது. உடனே அவர் கேட்குறாரு, ஏன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்க, ஏன் இந்த மாதிரி வரவங்களெல்லாம் நீ வந்து பயமுறுத்துற, ஏன் கொத்துற அப்படின்னு. அந்த பாம்பு சொல்லுது, எனக்கு வந்து கோபம் ரொம்ப அதிகமாக வருது, என்னால் என்னோடய கோபத்தை வந்து என்னால் வந்து கட்டுப்படுத்த முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு எனக்கு வந்து ஒரு கோபம் வருது, அதனால் நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும் அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ண அப்படின்னோடனே அவர் ஒரு மந்திரம் சொல்லித்தரார். நீ இந்த மந்திரத்தை வந்து தினமும் ஜெபிக்கணும், சொல்லணும். இந்த மாதிரி சொன்ன அப்படின்னா உனக்கு கோபம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நீ வந்து ஒரு சாதாரண நிலைக்கு போயிடுவ. இதை தினமும் சொல்லிட்டே இரு, திரும்ப நான் கொஞ்ச நாள் கழிச்சு உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறாரு. அந்த பாம்பும் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கிடையில் அந்த கோபமே போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைகள் வந்து அந்த கிரவுண்டுக்கு விளையாட வராங்க. அந்த பாம்பு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா தன்னோட கோபத்தை குறைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் யாரையுமே கொத்த வரதில்லை. அது பாட்டுக்கு அதோட இறையை தேடுது, போகுது, வருது. ஆனால் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா பாம்பு கொத்தலைன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஊர் மக்கள் குழந்தைகளுக்கு கொஞ்சம் ஏகத்தாளம். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பார்ப்போமே பாம்பு இருக்கா இல்லையான்ட்டு அது பக்கத்தில் போகிறது, அது இற தேட வந்தாலுமே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அதை குச்சி வச்சு அடிக்கிறது, அதுக்கப்புறம் அதோட பொந்தில் போய் அதை வந்து ரொம்ப சீன்றது, அந்த மாதிரி என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா பாம்பு வந்து ரொம்ப துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த பா பாம்பு பயந்து பயந்து தன்னோட இருப்பிடத்தை மாற்றி மாற்றி அமைச்சிக்கிச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் பகலில் வெளியே வந்தால் ரொம்ப அந்த பாம்புக்கு வந்து பிரச்சனைகள், அதாவது அது கொத்தலை அது பாட்டுக்கு போகுதுன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா மக்களும் அந்த சிறுவர்கள் குழந்தைகளும் வந்து என்னாச்சுன்னா பாம்பு ரொம்ப சீண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இரவு நேரத்தில் மட்டும் தன்னோட இரையை தேட வருது. ஆனால் இரவு நேரத்தில் வரப்போ அதுக்கு தேவையான இரை வந்து அதுக்கு கிடைக்கிறதில்ல. அப்படியே என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா சரியாக சாப்பிடாம கொள்ள கொள்ளாமல் அது வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப இழைச்சிருச்சு. ஆனால் அது கோபத்தை குறைச்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. பட் இருந்தாலும் உடல் ரீதியாக அது வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் சில வருடங்கள் கழித்து அந்த சாது திரும்ப அதே ஒரு வழியாக வராரு. வரப்போ குழந்தைகள் ஃபுல்லாக அந்த மைதானத்தில் விளையாண்டுருக்காங்க. அப்போ அவர் பார்த்துட்டு சந்தோஷப்படுறாரு. அதே சமயத்தில் என்னாச்சு அந்த பாம்பு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டோன்னா இவங்க சொல்கிறாங்க, தெரில, அந்த பாம்பு வந்து செத்து போச்சுன்னு நினைக்கிறோம், அந்த பாம்பு அதுக்கப்புறம் காணோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் இல்லையே, வாய்ப்பு இல்லையே, சாகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு திரும்ப அந்த மந்திரத்தை சொல்லி அந்த பாம்பை கூப்பிட்றாரு. அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்பவும் அதே மாதிரி வந்து ரொம்ப ஒரு ஒரு அமைதியான நிலையில் வந்து அவர் காலில் வந்து விழுந்துடுது. அவருக்கு அந்த பாம்பை பார்த்தோன்னா ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம், ஒரு சர்ப்ரைஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா, கொழுத்து அழகாக இருந்த அந்த பாம்பு அப்படியே பார்த்தீங்கன்னா வெறும் அந்த இது மட்டும்தான் இருக்குது, அந்த தோல் மட்டும்தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இழைச்சி ஒரு தெரியாமல் அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா உயிர் மட்டும்தான் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாயிருச்சு. என்னாச்சுடா உனக்கு, ஏன் இந்த மாதிரி ஆகிட்ட, நல்லா தான் இருந்த, எவ்வளோ அழகாக இருந்த, இப்போ இப்படி ஆகிட்டே அப்படின்னா அந்த பாம்புக்கு என்னன்னு கேட்குது, ஏன் இந்த மாதிரி அழைச்சிட்டேன்னு. அப்போ தான் அந்த பாம்புக்கே ஞாபகம் வருது. அந்த பாம்பு சொல்லுது, இல்லை குருவே, நான் வந்து முதல்ல எல்லாத்தையும் கொத்திட்டு இருந்தேன், ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் என்ன பார்த்து பயந்தாங்க. நான் எப்போ வந்து கொத்துறதை நிறுத்தி நான் வந்து அமைதியானோ அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன வந்து சீண்ட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, பகலில் எங்கேயுமே வெளியே போக முடியல, இரவில் போனால் யாரும் சரியாக கிடைக்கிறதில்ல, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு. இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இப்போ எனக்கு கோவமே இல்லை, ரொம்ப அன்பு அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு சொன்னோடனே அந்த சாது சொல்கிறாரு, முட்டாள் பாம்பே, நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன், மற்றவங்களை யாரையும் கொத்தாதுன்னு சொல்லி சொன்னே தவிர நீ வந்து சீராதுன்னு நான் உன்னை சொன்னேனா? நான் உனக்கு சொன்னது புரியலன்னு நினைக்கிறேன். நீ வந்து யாரையுமே வந்து கொத்த வேண்டாம், யாரையும் வந்து என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா நீ வந்து உன்னோட விஷத்தை வந்து கக்க வேண்டாம், ஆனால் அதே சமயத்தில் நான் உன்னை சீர வேண்டாம்னு சொல்லவே இல்லையே அப்படிங்கிறாரு. அதாவது இதில் என்ன சொல்ல வராருன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாம்பு வந்து கொத்துனா தான் மற்றவங்களுக்கு வந்து பிரச்சனை. அதே சமயத்தில் நம்ம அடிக்க வரப்போ அது சீறி இருந்துச்சுன்னா யாருமே பக்கத்தில் வரமாட்டாங்க. அது வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த மந்திரம் சொன்னதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு விதமான மன அமைதி கிடைச்சதுக்கப்புறம் அது அந்த சீர்றதை விட்டதுக்கப்புறம் தான் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து மனிதர்கள் வந்து சீண்ட ஆரம்பித்து கடைசியில் ரொம்ப காயப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது சீறி இருந்துச்சுன்னா யாருமே பக்கத்தில் வந்திருக்க மாட்டாங்க. ஸோ இதில் அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களுக்குள்ள வந்து தமோ அப்படின்னு ஒரு குணம் உண்டாம். அந்த குணம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம யாரையும் அடிக்க தேவையில்லை, நம்ம யாரையும் சீண்ட தேவையில்லை, நம்ம யாரையும் வந்து காயப்படுத்த தேவையில்லை. ஆனால் நம்மளை யாராவது சீண்ட வந்தாலோ இல்லை காயப்படுத்த வந்தாலோ நம்ம வந்து அதை தடுக்கிற மாதிரியான ஒரு முகபாவனை, ஒரு தமோ அப்படிங்கிற குணம். நம்ம வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த defend பண்ணுறோன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ம முகத்தையோ இல்லை நம்மளோட உடல் மொழியோ மாத்துறப்ப அப்போ யாரும் நம்ம பக்கத்தில் வரமாட்டாங்க. அதாவது அன்பாக இருக்குங்கிறனால நினச்சின்னு கேட்டிங்கன்னா அடி வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அடிக்க யாராவது வந்தாலே நம்மளோட கையை நம்ம காமிச்சு இல்லை நம்ம முகத்தை வந்து ஒரு மாதிரியான தம தமோ அப்படிங்கிற குணத்தை வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம யாரையும் அடிக்கவும் தேவையில்லை. அதே மாதிரி நம்மளை யாரும் அடிக்கவும் வந்தாலும் அந்த மாதிரி வர முடியாத அளவுக்கு நம்மளோட அந்த தமோங்கிற குணத்தை வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்தணும். அதாவது பாம்பு கொத்த தேவையில்லை, ஆனால் அதுக்காக சீராமல் இருக்க வேண்டாம். அந்த பாம்பு எப்படி சீருமோ சீர்னதை பார்த்தா உடனே எல்லாரும் பயந்து ஓடுவாங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து கொத்தாமல் சீரக்கூடிய அந்த தமோங்கிற குணம் எல்லா மனிதர்கள்ட்டையும் இருந்தால் போதும் அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பார். ஸோ அதனால் நீங்கள் யார்ட்டையும் எப்படின்னு கேட்டிங்கன்னா சண்டைக்கு போக தேவையில்லை. ஆனால் உங்களை யாராவது சீண்ட வந்தால் நீங்கள் வந்து சீர்றதுனால தப்பு இல்லை. அந்த தமோங்கிற குணம் அதை வந்து காமிக்கிறது தப்பு இல்லை. அப்போ தான் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா மனிதர்களோ இல்லை விலங்குகளோ இல்லை யாராக இருந்தாலும் சரி நம்மளை வந்து தேவையில்லாமல் நம்மளை வந்து காயப்படுத்தவோ இல்லை ஒரு மாதிரி நம்மளை வந்து ஹர்ட் பண்ணவோ முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ரொம்ப அமைதியாக இருக்கும், அன்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா எல்லாரும் வரவங்க போகிறவங்க எல்லாத்தையும் நம்ம என்ன வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த பாம்பை எப்படி அடித்து துரத்துனாங்களோ அந்த மாதிரி நம்ம துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது முடங்கி தான் கிடக்கணும். ஸோ அதனால் அந்த தமோங்கிற குணம் நம்ம எல்லாத்துட்டையும் உண்டு. அதனால் யாரையும் நீங்கள் கொத்த வேண்டாம். ஆனால் சீராமல் இருக்கிறது வந்து தப்பு. நீங்கள் சீரலாம், சரிங்களா? Thank you so much. பாமரனின் நன்றிகள், வணக்கங்கள். Thank you so much.